இதுல என்ன சொல்றாரு இந்த பாசுரத்தில்? கண்ணினும் சிறுத்தாம்பினால்னா நம்மாழ்வாருக்கு எது பிடிக்கும் அப்படின்னு முதல் கேள்வி. முதல் கேள்வி சொல்ற, எனக்கு நம்மாழ்வாரை பிடிக்கும், நம்மாழ்வாருடைய திருநாமத்தை சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது நாக்கிலே அமிர்தம் ஊறும். சரி, வாஸ்தவம். நம்மாழ்வாருக்கு எது பிடிக்கும் அப்படின்னா இது என்ன கேள்வி? நம்மாழ்வாருக்கு பெருமாளை பிடிக்கும். எந்த பெருமாளை பிடிக்கும்னா கிருஷ்ணாவதாரத்தை ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணாவதாரம் சொன்னா போறாது, கிருஷ்ணாவதாரத்திலேயே எத்தனையோ வைபவங்கள் இருக்கு இல்லையா? எந்த கிருஷ்ணன் பிடிக்கும்? வேணுகோபால கிருஷ்ணன் பிடிக்குமா? இல்லை கோவர்தன கிரிதாரியான கிருஷ்ணன் பிடிக்குமா? இல்லை வாசுதேவ கிருஷ்ணன் பிடிக்குமா? குருவாயூர்ல இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி வாசுதேவ கிருஷ்ணன் பிடிக்குமா? எந்த கிருஷ்ணன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டா உரலிலே கட்டுண்ட தாமோதர கிருஷ்ணன் தான் நம்மாழ்வாருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அதுலேயே ஊறி நிற்கிறவர். ஒரு சமயம் நம்மாழ்வார் திருவாய்மொழி அருளி செய்திருந்த போது உரலிலே கட்டுண்ட தாமோதர கிருஷ்ணனை பற்றி ஒரு பாட்டு பாடினார். பத்துடை அடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும் பெறலடிகள் மத்தொரு கடைவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவேன்னு ஒரு பாசுரத்தை பாடினார். உரலோடு கட்டுப்பட்டு அந்த பரமபுருஷனானவன் அப்படியே அழுது கொண்டு இருந்தானேன் பாடினவர். அதிலேயே ஈடுபட்டு அப்படியே தன்னையே மறந்துட்டார், அப்படியே மூர்ச்சையாகி விழுந்துட்டார். ஒரு ஆறு மாச காலம் அப்படி இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் அவர் மெதுவாக தெளிஞ்சு வந்தாராம். ஏன்னா பரமபுருஷனா இருக்கக்கூடியவன் எம்பெருமான் சகல லோகங்களையும் சிருஷ்டித்து ரட்சித்து சம்ஹாரம் பண்ணி எல்லாவற்றையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய எம்பெருமான் உரலிலே கட்டுப்பட்டு இருந்தான் அப்படிங்கிறது போய் அத்தனை ஈடுபாடு அவருக்கு. எம்பெருமானுடைய சௌலபியத்தில் அத்தனை ஈடுபாடு. அதைத்தான் சொல்றார். எங்க எங்க ஆச்சாரியன் நம்மாழ்வார் இருக்காரு, அவர் கண்ணி நுண் சுரித்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். கண்ணினா சேர்ந்து இருக்கிற, முடிச்சு போட்டு சேர்ந்து இருக்கிற சின்ன கயிறு. அந்த கயிறுனாலே தன்னைத்தானே கட்டி போட்டு கொண்டானாம் கண்ணன். உண்மையில கண்ணனை யாராலையும் கட்ட முடியாது. அன்னைக்கு கௌரவ சபையிலே கௌரவர்கள்லாம் கட்டணம் பார்த்தாலே கட்ட முடிஞ்சுதா கண்ணனை? ஆனால் யசோதைக்காக தானே கட்டுப்பட்டு நின்றான் இல்லையா, அவன் பெருமாயன், மாமாயன், ஆச்சரியன். அந்த எம்பெருமான் என்னப்பனில் நன்னி அவனிடம் ஈடுபட்டு இருக்கார் நம்மாழ்வார். நன்னினா அவனை மனசாலே நெருங்கி இருக்கான்னு அர்த்தம். நம்மாழ்வாருடைய மனசுல இவர் தான் இருக்கார், இந்த கண்ணன் தான் இருக்கான். அப்போ ஆழ்வாருக்கு ரொம்ப நெருக்கமாக, ஆழ்வாருக்கு ரொம்ப விருப்பமாக இருந்த பெருமான் அவர். நான் என்ன பண்றேன்னு கேட்டா, அப்படிப்பட்ட தென்குருகூர் நம்பி என்னக்கால், அப்படி நம்மாழ்வார் தென்குருகூர் நம்பியாச்சே. அவர் நம்பினா பரிபூர்ணன்னு அர்த்தம். குருகூரிலே பரிபூர்ண குணங்களுடன் இருக்கக்கூடியவராச்சே. அவரை என் வாயாலே அவர் திருநாமத்தை சொன்னால், சொல்லும் பொழுது அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கு, என் நாக்கில் தித்திக்கும், என் நாக்கில் அமிர்தம் ஊறும் அப்படிங்கிறத அழகாக சொல்றார் இங்கே. இதனாலே ஆச்சாரியனுடைய திருநாமத்தை சொல்வது பரம போக்கியம், அதை அடிக்கடி சொல்ல வேணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிகிறது.